அப்பா, ஒரு வழியா சமையல் வேலையெல்லாம் முடிச்சாச்சு. சரி, போய் ரேஷன்ல வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது, வாங்கிட்டு வந்துடுவோம். இந்த கமலாக்காவும் அந்த குற்றவாளியும் வரேன்னு சொல்லியிருந்தாங்களே, சரி போகையில் அவங்களையும் கேட்டுட்டு போவோம்.
மருமகளே, ஏமா மருமகளே,
என்னது இவ்வளோ அவசரமா மாமியார் காரி நம்மளை கூப்பிடுறாங்க? சரி என்னன்னு போய் தான் கேட்போமே. இதோ அத்தை வந்துட்டேன். என்னங்க அத்தை சொல்லுங்க, இவ்வளோ அவசரமா என்னை கூப்பிட்டுட்டு இருந்தீங்க?
எனக்கு ஏதாவது சாப்பிடணும் போல தோணுது மருமகளே, அதனால ஒரு கல்லு தோசை ஒன்று போட்டு கொண்டு வரியா?
அத்தை ரேஷன் கடைக்கு போற வேலை வேற இருக்குதுங்க அத்தை, நீங்களே போட்டு சாப்பிட்றீங்களா?
அது போற மாதிரி இருந்தா நான் எதுக்கு மருமகளே உங்ககிட்ட சொல்றேன், நானே போட்டு திங்க மாட்டேனா? கை காலும் முட்டியெல்லாம் எனக்கு ஒரே வலியாவே இருக்குது, போட்டு கொடுத்துட்டு தான் போவேன். இப்போ ரேஷன் கடையை சாத்திரவா போறாங்க, அதான் சாயங்காலம் மட்டும் திறந்துதான் இருக்குது, அப்புறம் போ.
இந்த கிழவி நம்மளை எங்கேயும் போக விடாதுப்பா. சரி கேட்டதை போட்டு கொடுத்துட்டு மடார்னு கிளம்புவோம். நம்ம மாமியார்காரி கல்லு தோசை கேட்டாப்படி தோசையை ஊற்றியாச்சு. இப்போ கல் தோசைக்கு கல் எங்கே போகிறது? பொடிக்கல்லா போடலாமா இல்லை பெரிய கல்லாவே போட்டு போய் கொடுத்துடலாமா? யோசிப்போம். ஆஹா, ரெடியாக கல்லும் இருக்குது. இந்த கல் வெள்ளையாவே இருக்குது, தோசையில் போட்டாலும் தெரியாது. மாமியார் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. சரி இந்த கல்லை தூக்கி தோசை மேலே போட்டுடலாம். ஓகே, பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த கல்லை வச்ச நம்ம வீட்டு பொடிசுகளுக்கு தான் நன்றி சொல்லணும். கரெக்டாக கல்லை தேவையில்ல கல் கிடச்சதுப்பா. உன்னை நம்ம எந்த திட்டு வாங்க வேண்டியதில்லை, போய் கொடுப்போம். அத்தை உங்களுக்கு தேவையான கல் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோ வந்துட்டே இருக்கிறேன்.
கேட்டு இன்னும் சொல்றாளா இவ? இவ்வளோ லேட் ஆச்சு இன்னும் வரலையே கல் தோசை. சரி பாப்போம், கூப்பிடலாமா இல்லை வந்துருவாளா? சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி தான் பாப்போமே.
அத்தை இந்தாங்க அத்தை கல் தோசை, பிச்சு சாப்பிடுங்க அத்தை. சாப்பிட்டுட்டு ருசி எப்படி இருக்குன்னு சொல்லுங்களே.
சரி சரி, அதெல்லாம் நான் சாப்பிட்டுக்கிறேன். என்ன வாங்க போற ரேஷன்ல?
ஆஹா, ரேஷன் கடைக்கு போகிறேன்னு சொல்லி ஊர் சுத்த போகலான்னு நினச்சோம்னா இந்த கிழவி என்ன வாங்குறோன்னு வேற கேட்குது. சரி ஏதாவது சொல்லி சமாளிப்போம். அத்தை இருபது கிலோ அரிசி வாங்காம விட்டுட்டேன் போன டைம் போய், அதை போய் வாங்கிட்டு வரலான்னு போகிறேன்.
ஆஹா, தோசை கம கம கமன்னு வாசம் வருது, ஒரு வாய் பிச்சு சாப்பிடுவோம். ஆ, என் பல்லு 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 போச்சே, ஐயோ தாங்க முடியலையே வலி. என்ன சரி தோசையில போட்டு கொண்டு வந்த?
அத்தை நீங்கள் தான் தோசை கல் தோசையாக வேணும் நீங்கள், அதனால தான் விளையாடுற கல்லை தூக்கி தோசை மேலே வச்சு சூப்பராக கொண்டு வந்திருக்கேன். இப்படி கத்துறீங்களே.
என்னது கல்ல போட்டு கல் தோசை கொண்டு வந்தியா? ஆ, என் பல்லு வலிக்குதுடி, என்னடி பண்ணி வச்சிருக்கேன். கல் தோசைங்கிறது கொஞ்சம் மொந்தமா ஊத்தி கொடுக்கறதுடி, அதுக்குள்ள கல்ல போடுறதுன்னு யார்டி உனக்கு இப்படி சொல்லி கொடுத்தது?
அத்தை, நானே தாங்க அத்தை யோசிச்சேன்.
கல் தோசை கேட்டதுக்கு என் பல்ல இப்படி உடைச்சிட்டாளே இவ.
அத்தை, ரொம்ப வலிக்குதுங்களா? நான் வேணா தண்ணி எடுத்துட்டு வரட்டுங்களா?
ஒன்னும் வேணாம் சாமி, தோசையை நானே ஊத்திக்கிறேன். நீ எங்கேயோ போகணும் சொன்னீல, கிளம்பு கிளம்பு.
அப்பா, இப்போதாங்க அத்தை எனக்கு நிம்மதியா இருக்கு. சரி, நான் போய் ரேஷன்ல போய் வாங்கிட்டு வரேன்.
அடிப்பாவி, கல் தோசை கேட்டதுக்கு கல்லை பிடி போட்டு கொண்டு வந்துட்டாளே.